ஜாய் கார்ஸ் ஈரோட்டில் இப்போ நீங்கள் என்ன வண்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மாருதி சுசுகி பிரீசா 2017 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி தான் பார்க்குறீங்க. VDI optional. வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலாய் வீல்ஸ் வந்துடும். 4 டயர் குட் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 79,000 ஓடி இருக்குது. Proper company service. வண்டியோட ஃபியூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலு. வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டூயல் ஏர் பேக்கு, ABS, அது மட்டும் இல்லாமல் லெதர் சீட் கவர் எல்லாமே வந்துடும். வண்டி லுக் வைஸும் சரி, குவாலிட்டி சூப்பராகவே இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,45,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் ப்ரீஸா எதனா பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வண்டி நேரில் வந்து பாருங்கள். நம்மளோட ஆஃபீஸ் வந்து ஈரோடு பழையபாளையத்தில் இருக்குது. மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் ஷேர் பண்ணுறோம். Thank you. Hello guys, இப்போ நீங்கள் நம்ம ஜாய் கார்ஸில் என்ன வண்டி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நிஷான் டட்சன் கோ ப்ளஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2015, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஃபுல் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 89,000 ஓடி இருக்குது. Proper company service. So வண்டியை பொறுத்தவரையும் வண்டியோட பாடி லைன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராகவே இருக்குது. 4 டயரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆவரேஜாக ஒரு 75 to 80% இருக்குது. உள்ள இன்டீரியர் சீட் கவர்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராகவே போட்டிருக்காங்க. வண்டியில் உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் வந்து ஒரு 2 பவர் விண்டோ, ஏசி எல்லாமே வந்துடும். ஸோ வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், உள்ள சீட் கவர்ஸ் எல்லாம் ரொம்ப நீட்டாகவே இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான டென்ட்டு, ஸ்க்ராச்சஸ், பெயிண்ட் டச்சப் எதுவுமே கிடையாது. இதோட ஃபியூயல் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் ப்ளஸ் LPG. And அது மட்டும் இல்லாமல் இதுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,30,000 ரூபா கஸ்டமர் கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். இதுக்கு லோன் ஃபெசிலிட்டிஸும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் எதனா டட்சன் கோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நேரில் வந்து இந்த வண்டியை ட்ரை பண்ணி பாருங்கள். வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. லோனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிபில் ஸ்கோர்லாம் நல்லா இருக்குன்னா அப் டு 75 to 80% வரையும் நாங்கள் பேங்க் சைடில் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். நம்மளோட ஜாய் கார்ஸ் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையம்ல MRS bakery ஒட்டின சந்தில் தான் நம்மளோட ஜாய் கார்ஸ் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்லேயே எடுத்துக்கலாம். Thank you.
ஒரு 50,000 60,000 இருக்கு. ஓட்டி போய் ஒரு சின்ன வண்டி வேணும் அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா? வாங்க நம்ம இந்த வண்டி பார்க்கலாம். ஹாய் கைஸ், நீங்க ஈரோடு ஜாய் கார்ஸ் என்ன வண்டி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா மாருதி செலிரியோ தான் பார்க்க போறோம். செலிரியோல VXi optional vehicle. ஆப்ஷனலாக உங்களுக்கு ABS air bag வந்துடும். இது பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 2017 மாடல். உங்களுக்கு கிலோமீட்டர்ஸ் 60,000 தான் ஓடி இருக்கு. இது பாத்தீங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. டயர்ஸ்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 90% 95% இருக்கு. ஸ்டெப்னி சேர்த்து தான் சொல்றேன். இதோட ஃபீச்சர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், 4 விண்டோ, மிரர் அட்ஜஸ்டபிள் வந்துடும். எதிர சீட் கவர் போட்டிருக்காங்க, கட்மேட் போட்டிருக்காங்க, சோனி ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு ஒரு சின்ன என்ட்ரன்ஸ் ஸ்கிராச்சஸ் கூட இருக்காது. உங்களுக்கு நல்ல ப்ரொஃபைலோட வாங்க, வெறும் ஒரு 50,000 ரூபாய் 60,000 எட்டுவாங்க. இந்த வண்டி உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். எனக்கு பேங்கிங் சைடு லோன் வேண்டாம், லோக்கல் ஃபினான்ஸ் வேணும் அப்படின்னாலும் ஒரு 2.5 லட்ச ரூபா வரைக்கும் நான் உங்களுக்கு லோன் பண்ணி தரலாம். நம்ம ஆஃபீஸ் எங்க லொக்கேட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையம் MRS bakery விட்டு உள்ள வந்தீங்கன்னா ஜாய் கார்னு சொல்லிட்டு நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நம்ம ஆஃபீஸ் வந்து ஒரு தாட்டி விசிட் பண்ணி பாருங்க. இருக்கிற கார்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா ஜாய் கார்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குவாலிட்டி தான். அதே மாதிரி நம்ம ரெகுலர் வீடியோஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஈரோடு ஜாய் கார்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா டட்சன் ரெடிகோங்க. வெஹிக்கிளோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2017 மாடலுங்க, 18 ரெஜிஸ்ட்ரேஷனு. வெஹிக்கிளோட ஓனர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு. வெஹிக்கிளோட ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா TN 47ங்க, கரூர் ரெஜிஸ்ட்ரேஷன். இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க, லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். வெஹிக்கிளோட கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா 60,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டெனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. இந்த வெஹிக்கிளோட ஏசி நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. Power steering and power windows வந்துடும். பவர் விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் ரெண்டுமே பவர் விண்டோ தாங்க. நாலுமே டயர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயருமே புது டயர் தாங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,75,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச் எதுவுமே ஆகலை. வெஹிக்கிளுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,75,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு ஃபர்தராக வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைன்னா டிஸ்பிளேல என் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வீவர்ஸ், நன்றி, வணக்கம். கைஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா தாருங்க, 4x4 CRD இன்ஜினுங்க. வெஹிக்கிளோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2011 மாடலுங்க. 3 ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. இந்த வெஹிக்கிளுக்கு எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2026 டிசம்பர் வரைக்குமே கரண்ட்டில் இருக்குங்க. 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்ரூப் ஆல்டர் பண்ணியிருக்காங்க. வெஹிக்கிளோட ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா TN 41ங்க, பொள்ளாச்சி ரெஜிஸ்ட்ரேஷன். இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈரோட்டில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90%ங்க, புது டயர் தான், 90% கண்டிஷன் இருக்குங்க. கம்பெனி ஆடியோ இருக்குது. லெதர் சீட் கவர் போட்டு வச்சுருக்காங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6,50,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கு, அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வீவர்ஸ், நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் VXI வேரியண்ட்டுங்க. வெஹிக்கிளோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2013 மாடலுங்க. 2 ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு. கிலோமீட்டர் டிரைவிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 88,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டி நல்லா கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச்சும் எதுவுமே ஆகலை. வெஹிக்கிள் நல்லா ரன்னிங் கண்டிஷனில் இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு ஏசி நல்லா கண்டிஷனில் இருக்குது. Power steering and power windows வந்துருங்க. பவர் விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 விண்டோவுமே பவர் விண்டோ தாங்க. ரிவர்ஸ் கேமரா சென்சார் வந்துடும். வெஹிக்கிள் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,10,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து அனுசரித்து வாங்கிக்கலாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லாம் கிடையாதுங்க. வீவர்ஸ், நீங்கள் ஸ்விஃப்ட்டில் நல்லா தெளிவான வெஹிக்கிளாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே வீவர்ஸ், நன்றி, வணக்கம். கைஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி வேகனருங்க, VXI variant. Model பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2012 மாடலுங்க. 2 ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது.
வெஹிக்கிளோட கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 91,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு ஏசி நல்லா கண்டிஷனில் வந்துருங்க. Power steering and power windows வந்துடும். பவர் விண்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தான். ரிமோட் லாக்கிங் சிஸ்டம் இருக்குங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80% இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 லட்சம் கோட் பண்ணுறாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி, அவுட்லுக்கும் சரி, நல்லா தெளிவாக இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுறது 3 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. வேகனாரில் நல்லா தெளிவான வெஹிக்கிளாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிளை வந்து ஜஸ்ட் நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி மட்டும் பாருங்க. மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு. கைஸ், என்னோட யூடியூப் சேனல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா ayaantakies. அது மட்டும் இல்லாமல் என்னோட ஃபேஸ்புக் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா ஜான் ஆண்டனி 7. அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். இப்போ நம்ம ஜாய்கார்ஸ்ல நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ரேபிட்டுங்க. இது ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள். வெஹிக்கிளோட ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா TN 33ங்க, ஈரோடு ரெஜிஸ்ட்ரேஷன். இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் தாங்க இருக்கு. வெஹிக்கிளோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2015 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்கு. வெஹிக்கிளோட கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா 1,09,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5,20,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் பிரைஸ் தாங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி ஃபர்தராக உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஹாய் கைஸ், இன்னைக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ் நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட்ல ZXi தான் பார்க்க போறோம். இது பார்த்தீங்கன்னா 2015 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 97,000 ஓடி இருக்கு. Proper company service record, insurance pass கரண்ட்ல இருக்கு. உங்களோட ஃபீச்சர்ஸ் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ABS வந்துடும், ஏர் பேக் வந்துடும், அலாய் வீல் வந்துடும், power steering, leather seat cover போட்டிருக்காங்க, கட்மேட் போட்டிருக்காங்க. அதே மாதிரி டயர்ஸ் எல்லாமே ஒரு 80% இருக்கு. உங்களுக்கு ஸ்டேரிங்லேயே வால்யூம் அட்ஜஸ்டபிள் இது எல்லாமே வந்துடும். இது கஸ்டமர் கோட்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 5,20,000 ரூபாய் தான் கேட்குறாங்க. ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு நான் உங்களுக்கு அனுசரிச்சு எடுத்து தரேன். இதுக்கு உங்களுக்கு பேங்க் சைடு லோன் வேணும் அப்படின்னா ஒரு ப்ரொஃபைல் இருந்தால் ஒரு 4 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம பேங்கிங்ல லோனே வாங்கிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஒரு லோக்கல் கஸ்டமர் லோக்கல் ஃபினான்ஸில் வேணும் அப்படின்னாலும் ஒரு 3 to 3.5 லட்ச ரூபா நம்ம லோன் ட்ரை பண்ணி தரோம். நம்ம ஆஃபீஸ் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையம் MRS bakery விட்டு உள்ள வந்தீங்கன்னா ஜாய் கார்ஸ்னு சொல்லிட்டு நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நம்ம ஆஃபீஸ் வந்து ஒரு தாட்டி விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா வண்டியும் பிடிக்கும். நம்ம ரெகுலர் கார் வீடியோஸ் நீங்கள் பார்க்கறதுக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ் பேஜ். ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம ஈரோடு ஜாய் கார்ஸ் என்ன வண்டி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா ரெனால்ட் ட்ரைபர் தான் பார்க்க போறோம். ட்ரைபர்ல RX variant, top end variant. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2021 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 87 ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட். வண்டி உங்களுக்கு அவ்வளோ நீட் அண்ட் குவாலிட்டியா இருக்கும். இதோட ஃபீச்சர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ABS வந்துடும், 4 ஏர் பேக் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், 4 விண்டோவும் பவர் விண்டோ வந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க, கட்மேட் போட்டிருக்காங்க, எக்ஸ்ட்ரா லைட்லாம் போட்டிருக்காங்க. வண்டி அவ்வளோ நீட்டாக இருக்கும். ஃப்ரண்ட் 2 டயர் புது டயர் போட்டிருக்காங்க.
பின்னாடி ஒரு டயர் ஒரு 70% இருக்கு. வண்டி உங்களுக்கு நீட்டாக இருக்கும். இது பெட்ரோல் பார்த்தீங்கன்னா பெர் லிட்டருக்கு ஒரு 15-17 மைலேஜே கிடைக்கும். கஸ்டமர் கோட்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 5,95,000 ரூபாய் கேட்குறாங்க. ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேரில் வாங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு நான் எடுத்துறேன். இதுக்கு பேங்கிங் சைடு லோனே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 90% லோனே வாங்கிக்கலாம். லோக்கல் கஸ்டமராக இருந்தால் ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு நான் லோன் கம்பல்சரி ட்ரை பண்ணி நான் வாங்கி தரேன், உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்தா. நம்ம ஆஃபீஸ் எங்க லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையம் எம்ஆர்எஸ் பேக்கரி விட்டு உள்ள வந்தீங்கன்னா ஜாய் கார்ஸ்னு சொல்லிட்டு நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நம்ம ஆஃபீஸ் வந்து ஒரு தாட்டி விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு எல்லா வண்டியும் பிடிக்கும். நம்ம ரெகுலர் கார் அப்டேட்ஸ் நீங்க பாக்குறதுக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணுங்க.
வீவர்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் ஜெட்டாங்க. ஹைலைன் வேரியண்ட், டாப் மாடலு. வெஹிக்கிளோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2010 மாடலுங்க. வெஹிக்கிளுக்கு 8 ஏர் பேக் வந்துருங்க. அலாய் வீல் வந்துடும். TN 33 Erode ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் தான் இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,90,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி ஃபர்தராக உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா நான் என் நம்பர் கொடுத்துருப்பேன். அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம். கைஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் சாண்ட்ரோ லேட்டஸ்ட் வேரியன்ட் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. சாண்ட்ரோ ஸ்போர்ட் வேரியண்ட்டுங்க. 2020 மாடலு. ஓனரோட கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வெஹிக்கிளோட கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா 38,000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டெனுங்க. இடத்துல இருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனியில் தான் விட்டு எல்லாமே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. வெஹிக்கிளோட ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா TN 85ங்க. குன்றத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன். இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,65,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லாம் கிடையாது. சாண்ட்ரோல நல்லா லேட்டஸ்ட் வேரியன்ட்ல நல்லா தெளிவான வெஹிக்கிளாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச்சோ எதுவுமே ஆகல. 4,65,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் பார்த்தீங்கன்னா அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஹை கைஸ், நம்ம இன்னைக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ்ல என்ன வண்டி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் VDI தான் பார்க்க போறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீசல் செக்மெண்ட் வெஹிக்கிள். 2015 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 97,000 ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட். வண்டி உங்களுக்கு நீட்டா அவ்வளோ தெளிவா இருக்கும். இந்த வண்டியோட ஃபீச்சர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், கம்பெனி ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க, கட்மேட் போட்டிருக்காங்க, ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புதுசு போட்டிருக்காங்க, பின்னாடி ரெண்டு டயர் 80% இருக்கு. வண்டி ரொம்ப நீட் அண்ட் குவாலிட்டியா இருக்கு. வந்து இந்த வண்டியை ஓட்டி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். இந்த வண்டி கஸ்டமர் கோட்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 5,30,000 ரூபாய் கேட்கறாங்க. ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். நீங்க நேரில் வந்து வண்டி ஓட்டி பாருங்க, கண்டிப்பா வண்டி உங்களுக்கு பிடிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த வண்டிக்கு லோன் வேணும் அப்படின்னா பேங்க் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 to 4 லட்சம் வரைக்கும் லோன் உங்களுக்கு ட்ரை பண்ணி வாங்கி தரேன். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால், லோக்கல் கஸ்டமர் இருந்தால் ஒரு 3 ரூபா தாராளமாக நான் வாங்கி தரேன். நேரில் வந்து நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு தாட்டி விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா இந்த வண்டி உங்களுக்கு பிடிக்கும். நம்ம ஆஃபீஸ் எங்க லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையம் எம்ஆர்எஸ் பேக்கரி ஒட்டின மாதிரி வந்தீங்கன்னா ஜாய் கார்ஸ் நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நம்ம ஆஃபீஸ் வந்து ஒரு தாட்டி விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்க வண்டி உங்களுக்கு எல்லாமே பிடிக்கும். நம்ம ரெகுலர் கார் அப்டேட்ஸ் நீங்க பாக்குறதுக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ் பேஜை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. Thank you.
கைஸ், மாருதி சுசுக்கியில் வந்து லேட்டஸ்ட் வேரியண்ட்டாக லோ பட்ஜெட்டில் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி எஸ்பிரஸோங்க, VXi plus variant, 2021 மாடலுங்க, டாப் மாடலு. இந்த வெஹிக்கிளோட ஓனர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் ப்ளஸ் சிஎன்சிங்க. மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 25 கிலோமீட்டர் மைலேஜ் வருங்க. இந்த வெஹிக்கிளுக்கு எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா 70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. உங்களுக்கு ஏபிஎஸ் பிரேக் வந்துருங்க, டூயல் ஏர் பேக் வந்துடும், கம்பெனி ஆடியோ வந்துருங்க, ரிவர்ஸ் கேமரா சென்சார் இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்குங்க டயர் கண்டிஷனு. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,25,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க, ஃபிக்ஸட் ப்ரைஸ்லாம் கிடையாதுங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச்சோ எதுவுமே ஆகலை. வெஹிக்கிள் நல்லா கண்டிஷனில் இருக்குங்க. 4.25 கோட் பண்ணுறாங்க. ரேட் அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவைன்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.